அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய ஆறாவது வயசில் எனக்கு ஜோசியம் பார்த்தாங்க. நான் நடப்பனா இல்லையான்னு கேட்குறதுக்கு ஜோசியம் பார்க்கும்பொழுது அந்த தாத்தா என்ன சொன்னாங்க, இந்த பாப்பா ஏழு வயசு ஆகும்பொழுது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏதேதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் கனவு உலகத்துக்கு போயிட்டேன். நம்மளுக்கு ஜூலை ஃபோர்த்து தானே பர்த்டே, இப்போ நம்ம லீவுக்கு வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு பர்த்டே, அப்போது காலையிலே நடந்துருவோம் போல இருக்குது. அப்போது நம்ம இவங்கெல்லாம் கொடுத்துட்டு வர காசை பத்திரமா வச்சுக்கணும், அதை வச்சு நம்ம பஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துடணும், வரும்பொழுது பெட்டி எல்லா ட்ரெஸ்ஸும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு ஜோசிக்காரர் அங்கே இருந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுதே இவ்வளோ கனவு உலகத்தில் நான் அப்போ போயிட்டேன். நானும் லீவு முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். நாலாந்தேதி ஜூலை நாலாந்தேதி காலையில், நாளைக்குன்னா இன்றைக்கி நைட்டு, நாளைக்கு காலையில் நம்ம நடந்துருவோம், ஹாஸ்டலை விட்டு போக போகிறோம், யாருக்குமே எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம காலையில் எழுந்துக்கும் பொழுது நின்று பிறகு தான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்லாம் நான் நிறைய யோசித்தேன். அன்றைக்கி நைட்டு தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் வந்து எல்லாரையும் எழுப்புவாங்க. அப்படி எழுந்துக்கும் பொழுது எப்பவும் போல தான் என்னால் முட்டி போட்டு தான் எழுந்துக்க முடிஞ்சிச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஜோசியக்காரர் சொன்னது பொய், இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்தே நான் ஜோசியத்தை நம்புறது கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னை நடக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னென்ன மருந்துகள்லாம் கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தையுமே கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் மட்டுமே தான் கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் நான் இப்படியே நடக்காமல் இருக்கணுன்றது தான் என்னுடைய விதின்றது புரிஞ்சுக்கிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டோம், அப்படியே தான் இருந்தேன். எல்லா நாட்களும் அப்படியே கடந்து போச்சு. தாத்தாவை இழந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னோடய அக்கா அவங்களுக்கு மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சு. அந்த மேரேஜுக்கு எங்கள் அம்மா ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு இருந்தாங்க. அப்போ என்னை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா ரொம்ப சண்டை போட்டாங்க அம்மாக்கிட்ட. இத்த அசிங்கமாக தூக்கின்னு போய் எல்லோரும் எதிர்க்கையும் காட்டுவியா, தேவை கிடையாது, இதுவும் அந்த சின்ன பொண்ணும் இங்கேயே வீட்டில் இருக்கட்டும், நம்ம வரைக்கும் போய் வரலாம், இதை எது இதை தூக்கினே போகக்கூடாது, எனக்கு அசிங்கமாகுதுன்ட்டு சொல்லி சண்டை போட்டாங்க. ஆனால் அம்மா விடவே இல்லை. நீ வந்து இந்த பொண்ணை தொடவும் தொடாத, தூக்கவும் தூக்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கோயிலாண்ட தான் லாரி நிறுத்தி இருந்தாங்க. அப்போது மரத்துக்கு கீழே தான் நான் என்னுடைய சின்ன தங்கச்சி, எங்கள் பக்கத்தில் எங்கள் அப்பா உட்காந்துட்டு திட்டினாங்க எங்கள் ரெண்டு பேரையும். வீட்லேயே இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்துட்டு போகிறேன், ரோஸ் மில்கெல்லாம் வாங்கி கொடுக்கு வாங்கி குடிங்க, அதுக்கும் காசு கொடுத்துட்டு போகிறோன்னா நாங்கள் ரெண்டு பேரும் திருட்டு மொழி முழிச்சப்போ தலையே ஆட்டவே இல்லை. அப்போ திட்டினாங்க. அப்புறம் நாங்கள் அமைதியாக இருந்துட்டு பிறகு எங்கள் அம்மா கிட்ட சொன்னோம்மா, அப்பா என்னை இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, என்னத்துக்கு அங்கே வர அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்ட்டு. அவங்க கிடக்குறாங்க, நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை முதல்ல அக்காவை லாரியில் ஏற்றுனாங்க டிரைவர் ஷீட்டில். அதுக்கப்புறம் அக்கா பக்கத்துலேயே தான் என்னை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு இடத்துல கூட எங்கள் அப்பாவை ஹெல்ப்புக்கு எங்கள் அம்மா கூப்பிடவே இல்லை. கல்யாணம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை சண்டை போட்டாங்க, வேணான்னு தானே சொன்னோம், இது எதுக்கு இட்டுனெல்லாம் போனேன்னு. ஏன்னா எனக்கு லாரியில் உட்காந்துட்டு போனது எனக்கு காலெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. அப்புறம் அடிக்கடிக்கு அப்பா சண்டை போடுவார், என்னை எங்கன்னா கூட்டிகிட்டு போனால் இது அசிங்கம், இது எதுக்கு கூட்டிகிட்டு போகிற அப்படின்ட்டு சொல்லி திட்டுவார். இதாலேயே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நிறைய டைம் சண்டை வந்திருக்கு. இது போல் இன்னும் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.